அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காலகட்டத்தில் இந்த சட்டத்துறைக்கோட ஒரு பேர் கலங்க நிலைக்கு வந்துட்டு இருக்கக்கூடிய இந்த நிலைப்பாடை பார்த்து ரொம்பவே ஆதங்கப்பட்டு தான் இன்னைக்கு இந்த வீடியோவை உங்கள் முன்னாடி பதிவிடுறேன். இன்றைய காலகட்டத்தில் எத்தனையோ நபர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த சட்டத்தின் மீது இருக்கக்கூடிய ஈர்ப்பின் காரணமாகவும் இந்த சட்டப்படிப்பை எப்படியாவது படிச்சிடணும், இந்த சமுதாயத்துக்கு நம்மளோட குரலை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் பாதிக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக ஏதாவது ஒரு விஷயத்த சட்ட ரீதியாக பண்ணி அவங்களுக்கான ரெமிடியை வாங்கி தரணும்னு ஒரு முழு இன்டென்ஷனோட படிக்கக்கூடிய சட்ட மாணவர்களோட எண்ணிக்கை இன்றைய காலகட்டத்தில் நிறையவே வந்துட்டு இருக்கு. ஒரு இந்த சட்டப்படிப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு ஹை லெவலில் மற்றவங்க பிரச்சனைக்காக போராடிட்டு இருக்கக்கூடிய ஒரு போராளியாக பார்த்துட்டு இருக்கக்கூடிய எத்தனையோ விதமான மிக பெருமைப்படக்கூடிய விஷயங்கள் இங்கே நிறையவே இருக்கு. இருந்த போதிலும் பல பிரச்சனைகளில் பல விதமான கேஸில் கண்டிப்பாக இவங்க இவங்களுக்கு தேவையான நீதி கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற பல நிலைப்பாடுகளுக்கு நடுவில் கூட மிக சிறந்த வழக்கறிஞர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அழகாக போராடி பெரிய பெரிய உச்ச நீதிமன்ற கேஸ் கேஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக கேஸை வந்து நடத்தி எத்தகைய தீர்ப்பையுமே வந்து பார்த்திங்கன்னா வாங்கி கொடுத்துட்ருக்காங்க. இதையெல்லாம் ஒரு பக்கம் போகட்டுங்க. இதையெல்லாம் இருந்தாலும் கூட நல்ல விஷயங்கள் நல்லபடியாக அப்படியே போயிட்டு இருந்தாலும் கூட சில சட்டக்கல்லூரி மாணவர்கள் வந்து பார்த்திங்கன்னா சில குறிப்பிட்ட சட்டக்கல்லூரி மாணவர்களை நான் சொல்லிட்டு இருக்கேன், எதுக்காக சட்டம் படிக்கிறோங்கிற ஒரு இதே இல்லாமல் ஸோ இந்த சட்டத்தோட வேல்யூ என்ன, நம்ம படிச்சுட்டு இருக்கக்கூடிய இந்த படிப்போட மதிப்பு என்ன, அந்த அம்பேத்கர் நமக்காக வரைவு கொடுத்த இந்த கான்ஸ்டியூஷனோட பவர் என்ன அப்படிங்கிற எந்த விதமான ஐடியாவும் இல்லாமல் தானும் சட்டம் படிக்கிறோம், தானும் ஒரு லா காலேஜ் ஸ்டூடெண்ட் தான், தனக்கும் எல்லாமே தெரியும் அப்படிங்கிற மாதிரி சில குறிப்பிட்ட மாணவர்களோட இந்த ஆட்டிடியூடால் ஒட்டுமொத்த இந்த சட்ட சமுதாயமே வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு அவல நிலையை சந்திச்சிருமோ அப்படிங்கிற ஒரு பயத்தில் தான் இந்த பதிவை இன்னைக்கு உங்ககிட்ட நான் சொல்லிட்டு இருக்கேன். நான் பார்த்த சில குறிப்பிட்ட சட்ட மாணவர்கள் வந்து பார்த்திங்கன்னா சட்ட உடையிலேயே மாணவிகளும் சேர்ந்து சிகரெட் அடிக்கிறதும் தண்ணி அடிக்கிறதும் சட்ட உடையை அணிஞ்சுக்கிட்டே இத்தனை அவல நிலையை வந்து பண்ணிட்டு இருக்கிறதும், பொதுவெளியில நம்மளோட இந்த சட்ட உடையை அணிஞ்சுக்கிட்டே தவறா பெண்ணும் ஆணும் சேர்ந்து பழகிட்டு வந்துட்டு இருக்கிறதும், இந்த சமுதாயம் நம்மளை பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த விதத்தையும் கண்ணோட்டத்தையும் மிக மோசமான இடத்துக்கு கொண்டு போறதுக்கு அடித்தளமிடுறாங்க. ஆல்ரெடி இப்போ ரீசெண்ட் டேஸில் வந்து பார்த்திங்கன்னா லா காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்னாவே இப்படி தான் இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு சின்ன சின்ன ஒரு கெட்ட கெட்ட பேரெல்லாம் வந்துட்டு நம்ம ப்ரொஃபஷனலாக அங்கே அங்கே ஆணி மாதிரி குத்திட்டு இருக்கு. ஸோ இப்படி இருந்த பட்சத்திலும் கூட இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டே இல்லாமல் எதுக்காக லா படிக்கிறோன்னே தெரியாமல் உள்ளே வந்துட்டு இந்த மாதிரி பணம் இருக்குங்கிறதுக்காகவும் தங்கிட்ட பதவி வாய்ந்த தன்னோட பெற்றவங்க இருக்காங்க அப்படிங்கிறதுக்காகவும் உள்ளே வந்துட்டு இந்த ப்ரொஃபஷனலாக கெடுக்கிற விதமாக சில சட்டக்கல்லூரி மாணவிகளும் மாணவர்களும் ரோட்லேயே இந்த மாதிரியெல்லாம் தரம் குறைவாக நடந்துக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒட்டுமொத்த சட்ட சமுதாயத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா முகம் சுளிக்கிற விதமாக அமைக்குது. ஸோ இதிலிருந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, உங்களுக்கு இந்த படிப்போட வேல்யூ என்னன்னு தெரியலனாலும், இல்லை இந்த படிப்பில் உங்களுக்கு அவ்வளோவா ஆர்வம் இல்லைனாலும் டீசெண்டாக உங்கள் பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லி விலகிடுங்க. உண்மையாலுமே இந்த படிப்புக்காகவே காத்துட்ருக்கக்கூடிய பல மாணவர்கள் வந்து இந்த சமுதாயத்தில் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கோட ஆப்பர்ச்சுனிட்டி நீங்கள் பறித்து இதை நீங்கள் உபயோகமே இல்லாமல் பண்ணுறதுக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி அவங்களுக்கு போச்சுன்னா இந்த சமுதாயத்தில் அம்பேத்கர் மாதிரி மிகப்பெரிய புரட்சியாளர்களாக வந்து பலவித விஷயங்களை வந்துட்டு அவங்க சரிபட செஞ்சுட்டு இருப்பாங்க. ஒரு நல்ல ஆளுமையாகவும் இந்த சமுதாயத்தில் அவங்க உலா வருவாங்க. இந்த இப்படி எல்லா யூனிஃபார்மும் போட்டு தான் இப்படி பண்ணுறாங்க, இதில் என்ன ஸ்பெசிஃபிக்காக வந்துட்டு லா யூனிஃபார்ம் போட்டுட்டு மட்டும் பண் இப்படி பண்ணுறது வந்து தப்பா அப்படின்னு நீங்கள் வந்து கேள்வி கூட கேட்கலாம். எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா எல்லா இடங்களையும் அடிபட்டு வந்ததுக்கப்புறம் கூட கடைசியாக நம்புறது வந்து பார்த்திங்கன்னா இந்த சட்டத்துறையை தான். ஸோ இந்த சட்டத்துறையில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய நம்பிக்கையை நம்ம law student and lawyers and advocates இவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா அதோட ரெப்புடேஷனை குறைக்காம பெரிய பெரிய இடங்களுக்கெல்லாம் அதை அப்படியே கொண்டு போயிட்டு ஏதோ ஒரு மூலையில் இருக்கக்கூடிய பாதிக்கப்பட்ட ஒரு பெண்ணாக இருந்தாலும் ஒரு ஆணாக இருந்தாலும் அவங்களுக்கும் சமமான நீதி இங்கே வழங்கப்படுங்கிற ஒரு உறுதியை நம்ம இந்த சமுதாயத்துக்கு கொடுக்கணும். இது எல்லாம் மீறி we are the law breakers, we are நாங்கள் வந்து இந்த லாவெல்லாம் ஃபாலோ பண்ண மாட்டோம், நாங்கள் லா ஸ்டூடெண்ட், இந்த ரூல்ஸ் எல்லாம் ஒபே பண்ண மாட்டோங்கிற மாதிரிலாம் பேசிட்டு நாங்கள் லா பிரேக்கர்ஸ் தாங்க, மேக்கர்ஸ் கிடையாது அப்படிங்கிற மாதிரிலாம் டைலாக்லாம் விட்டுட்டு நம்ம ப்ரொஃபஷ்னலோட மிகப்பெரிய ஒரு கள்ளிச்செடி மாதிரி நீங்கள் தயவு செஞ்சு மாறிடாதீங்க. இது வரைக்கும் நீங்கள் இந்த சட்ட உடையை அணிஞ்சுக்கிட்டு ஏதாவது தவறுகள் பண்ணியிருந்தாலும் இந்த சமுதாயம் உங்களை வந்துட்டு கண்டிப்பாக உங்களை மட்டுமே அதை பாயிண்ட் அவுட் பண்ணி சொல்லாது. ஒட்டுமொத்த லா ஒட்டுமொத்த இந்த லா சமுதாயத்தையே தான் தப்பாக சொல்லும். லா ஸ்டூடெண்ட்ஸ்னாவே இப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு சின்ன ஒரு நேமில் வந்து முடிச்சிருவாங்க. ஸோ தயவு செஞ்சு நான் கேட்டுக்கிறேன், உங்களுக்கு இந்த ப்ரொஃபஷனலோட வேல்யூ தெரியலன்னா தயவு செஞ்சு தெரிஞ்சுக்கிட்டு இதை வந்து படிக்க வாங்க. இந்த உடையை அணிஞ்சிக்கிட்டு ரோட்டில் வந்துட்டு இந்த மாதிரி சிகரெட் அடிச்சுட்டு தண்ணி அடிச்சுட்டு அண்ட் போகிற வரவங்களை மிரட்டிட்டு அண்டு தான் லாயர் அப்படிங்கிறதுக்கு தான் எல்லாமே தெரியுங்கிறதுக்காக ரூல்ஸ் இந்த மாதிரி பிரேக் பண்ணிட்டு இருக்கக்கூடிய விஷயங்களெல்லாம் தயவு செஞ்சு பண்ணாதீங்க. அப்படி பண்ணிங்கன்னா நிச்சயமாக இது வந்து பார்த்திங்கன்னா சட்டத்துறையவே நீங்கள் கேவலப்படுத்துகிற அளவுக்கு சமமாக இருக்கும் போது எல்லா லாயர்ஸும் எல்லா லா ஸ்டூடெண்ட்ஸும் கண்டிப்பாக அமைதியாக இருக்க மாட்டாங்க. ஏன்னா இந்த சட்டத்துறையை வந்துட்டு உண்மையாலுமே உயிராக நேசிக்கக்கூடிய இங்கே பல உணர்வோடு ஓடிட்டு இருக்கக்கூடிய மாணவர்களும் சட்ட வல்லுநர்களும் இங்கே இருந்துட்டு இருக்காங்க. ரொம்ப நாள் வந்து பார்த்திங்கன்னா அவங்க அதை பார்த்துக்கிட்டே இருக்க மாட்டாங்க. ஸோ இதை நான் ரெக்வஸ்ட்டாக தான் நான் கேட்குறேன், இந்த உடையை அணிஞ்சிட்டு தயவு செஞ்சு கேவலப்படுத்தாதீங்க. நன்றி.